அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சியில் நிறைய உறவுகள் வந்து விலகிட்டு இருக்காங்கன்னு புது புதுசாக நியூஸ் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் செந்தமிழ் சீமான் வள்ளுவன் குடில் வந்து ஏன் பாக்கியராஜ் பேரில் இருக்குது அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் செந்தமிழ் சீமான் இது நம்ம கட்சின்னு முதல்ல சொன்னார், இப்போ இடையில வந்து இது என் கட்சி, நீங்கள் கட்சியில் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிறாரு. அது மாதிரி சில குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க தனியாக போய் கூட்டத்தை சேர்த்தி ஆள் சேர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆள் சேர்த்தக்கூடாது அப்படின்னு செந்தமிழ் சீமான் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம் விரிவாகமாக. ஒன்று, எந்த கட்சி இருந்தாலும் சரி, திராவிடர்களும் இருக்கட்டும் ஆரியர்களும் இருக்கட்டும், எந்த கட்சி இருந்தாலும் சரி, கட்சியில் வருவாங்க, 10 நாள் வேலை செய்வாங்க, 15வது நாள் ஒதுங்கிக்குவாங்க. இது வந்து கட்சியில் இருக்கிற நடைமுறை. ஏன்னா ஒரு கட்சியில் சேர்றாங்கன்னா கடைசி வரைக்கும் அதே கட்சியில் இருப்பாங்கிறது சாத்தியம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு எங்கே பிடித்தமாக இருக்கோ அங்கே போயிடுவாங்க. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில் வராங்க, சரி பிடித்தமா இல்லையா, சரி சில காரணத்தாலையும் அவர்களுடைய பணி சுமைகளாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் விலகிடுறாங்க. இதை வந்து சில ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியில் கொத்து கொத்தாக பொறுப்பாளர்கள் விலகிறாங்க அப்படின்னு சில ஊடகங்கள் வந்து சித்தரிக்கிறாங்க. எப்போடா கண்டென்ட் கிடைக்கும், எப்போடா போடலாம் அப்படிங்கிற மாதிரி. இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதே. திராவிடர் கட்சியிலேயே சரி, அண்ணா ஆரம்பித்த காலத்திலேருந்து இன்ன வரைக்கும் திராவிடர் கட்சியிலே இருக்காங்களா? எத்தனையோ பேர் விலகிட்டு போயிட்டு பிஜேபியில் இணையிறாங்க, பிஜேபியில் இருந்து நாம் தமிழரில் இணைகிறாங்க, நாம் தமிழர்ல இருந்து ஏடிஎம்கில் இணைகிறாங்க, ஏடிஎம்கில் இருந்து டிஎம்கே இணைகிறாங்க. இது வந்து இதெல்லாம் ஒரு பெருசுன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நிர்வாகிகள் கொத்து கொத்தாக விலகினார்கள். என்னத்தை கொத்து கொத்தாக விலகினார்கள்? ஒரு கண்டென்ட் கிடைக்கூடாது, உடனே டக்குன்னு 1 4 4 10 போட்டுறீங்க. அது மாதிரி இல்லை. நாம் தமிழர் கட்சியில் வந்து யாரும் அது மாதிரிலாம் விலகிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியில் வந்து விலகாமல் நிரந்தரமாக வந்து பயணிக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
சில பணிச்சுமைகளால சில வேலைப்பாடுகள்னால அவங்க வந்து விலகிடுவாங்க. அதுதான் மற்ற போக்கில் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிறது அதிகமாக ஆட்கள் இல்லை, எல்லாமே இருக்கிறாங்க. ஊடகங்கள் 1க்கு 2, 3க்கு 4, 5க்கு 6ன்னு சித்தரிக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியில் செந்தமிழ் சீமான் வள்ளுவன் குடியில் வந்து அவர் பேரே எழுதிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. பொய்யான குற்றச்சாட்டு. செந்தமிழ் சீமான் கிட்ட பணம் இல்லாத பொழுது பாக்கியராஜ் என்ற ஒரு நபரை அவர் வீடு அடமானம் வச்சு செந்தமிழ் சீமானுக்கு பணத்தை கொடுத்து அந்த வள்ளுவன் குடில் மீட்டு எடுத்தாங்க. அதனால தான் பாக்கியராஜ் பேரில் அந்த வள்ளுவன் குடில் இருக்கு. இல்லை எப்படி பாக்கியராஜ் பேரில் இந்த வள்ளுவன் குடியில் இருக்க வேண்டும்? நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பொதுவான ஒரு கட்டிடமாக தானே இருக்க வேண்டும் என்று சில பேருக்கு கேள்வி கேட்குறீங்க. இல்லை, பாக்கியராஜுக்கு இன்னுமே முழு செட்டில்மெண்ட் பண்ணல, அதுக்காக தான் அது வந்து பாக்கியராஜ் பேர்ல இருக்கு. நாளடைவில் அது வந்து நாம் தமிழர் கட்சி கட்டிடமா மாறிடும், பொருளாதார சுமை தான். ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியில இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க, இது ஏன் கட்சி அப்படின்னு சொல்றாங்கன்னு சில பேர் சொல்றீங்க. அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி வந்து அண்ணா நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருப்பார், ஒரு பேருந்துனா ஒரே டிரைவர் தான். அந்த பேருந்துல இருக்கிற அனைத்து பேரும் டிரைவர் ஆகினா கட்டுப்பாட்டை இழந்து ஏதோ ஒரு மரத்தை மேலேயே ஏதோ மலை மேலேயே மோதிரும், எல்லா உயிர் போயிச்சா? அது மாதிரி தான் செந்தமிழ் சீமான் ஒரு டிரைவர் சொல்ற பேச்சை தான் நாம கேட்க வேணும். அதாவது சீமான் அவர் சொல்ற பேச்சை தான் நாம கேட்க வேணும். தனக்குன்னு ஒரு ஆட்களை சேர்த்திட்டு, கோஷ்டியை சேர்த்திட்டு, அங்கே அங்கே கூட்டத்தை சேர்த்திட்டு பேசினா அப்புறம் தலைமைன்னு ஒன்று எதுக்கு இருக்கு சொல்லும் பார்க்கலாம். 38 லட்சம் பேருக்கு பேசி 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 புரிதலோட பேசி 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 தமிழன்னா யாரு, திராவிடன்னா யாரு, ஆரியன்னா யாரு உண்மையான விளக்கி கொடுத்த செந்தமிழ் சீமான் பேசி பேசி 38 லட்சம் பேருக்கு உருவாக்கினார். அதை நாம உற்றுக்கு நோக்க வேண்டும். சில தமிழ்நாட்டில் உண்மையா சொல்றேன், எனக்கே தெரியாது தமிழன்னா யாரு, திராவிடன்னா யாரு, ஆரியன்னா யாருன்னு எனக்கே தெரியாது. ஆனா செந்தமிழ் சீமான் வந்த பிறகு திராவிடன்னா யாரு, தமிழன்னா யாரு, ஆரியன்னா யாரு எனக்கு தெரிஞ்சது. அதனாலதான் தமிழன்னா யாருன்னு எனக்கு தெரிஞ்சனாலதான் இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்க நிறைய பேர். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் எடுத்த போராட்டம் ஒன்று இரண்டு அல்ல. விவசாயத்தை பத்தி போராட்டம் எடுத்தினார், மீனவர்கள் போராட்டம், மழைநீர் பத்தி போராட்டம், நிறைய மலைகள் பற்றி போராட்டம், கிரானைட் கோரிகள் பற்றி போராட்டம், நிறைய போராட்டம் எடுத்தார். ஆனாலும் சில பச்சோந்திகள் சீமான் காசு வாங்கிட்டார் அப்படின்னு சில ஊடகங்கள் சித்தரிக்கின்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சி உற்று கவனிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களே. ஈழத்தில் பிரபாகரன் என்ற ஒரு மாவீரன் அங்கு 38 வருடங்களாக தனி ஒரு அரசாங்கத்தை, தனி ஒரு ராஜ்யத்தை ஆரம்பிச்சார், தமிழர் தேசத்தை ஆரம்பிச்சார். ஆனா பிரபாகரன் கூட இருந்துட்டு கருணா என்ற ஒரு கருணாகம் பிரபாகரன் இடம் இருந்த மிலிட்டரி ரகசியம் எல்லாம் எடுத்து இலங்கை இராணுவத்துக்கிட்ட கொடுத்தார். எவ்வளவு பெரிய துரோகம்! அந்த துரோகத்தினாலதான் 1.5 லட்சம் பேர் நம்ம கொன்று குவிச்சார்கள் யாழ்ப்பாணத்தில். இன்று 1 லட்சம் இளம் விதவைகள் அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதற்கு முழுசா இந்த காங்கிரஸ் அரசும் கருணாநிதி குடும்பம் தான். 1 லட்சம் இளம் விதவைகள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கருணாநிதி குடும்பம் டாஸ்மார்க் என்ற பெயரால் இங்கேயும் இளம் விதவைகளுக்கு டெய்லி டெய்லி உருவாக்கிட்டு இருக்காங்க. இலங்கையில எதுக்கு இந்த பிரபாகரன் தனியா ஒரு நாட்டை அமைச்சாரு, தனியா ஒரு தேசத்தை அணிச்சாரு, தனியா ஒரு மிலிட்டரிய போர்ஸ் கொண்டு வந்தாரு அப்படின்னா சிங்களருடைய அச்சுறுத்தல். ஒரு பொம்பளை புள்ள போனாலும் சரி, தமிழ் பெண் புள்ள போனாலும் சரி, சிங்கள டார்ச்சர் பண்ணுவான், அச்சுறுத்தல் செய்வான். அதே மாதிரி பசங்க போனாலும் சரி டார்ச்சர் பண்ணுவான், அச்சுறுத்தல் பண்ணுவான். தமிழன் தானே இவன் ரொம்ப அப்படின்னு ஒரு கேவலமா பேசுவான். அந்த ஈகோனால தான் அங்கே ஒரு தனி தேசமா உருவாக்கப்பட்டவர் தான் பிரபாகரன். தன்னுடைய குடும்பத்தை இழந்தார், மனைவி இழந்தார், பிள்ளையை இழந்தார், தானே இழந்து போயிட்டார். அப்பேற்பட்ட உலக தமிழ் தேசிய தலைவர்களின் ஒரே தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். வேற யாருமே கிடையாது. வேற யாரும் சொல்லிக்கொண்டு அலைய வேண்டாம். கடவுள் பிரபாகரன் மட்டும்தான். தமிழ தேசியத்தின் இனத்தின் கடவுள் என்று சொல்லலாம். தன் குடும்பத்தையே தியாகம் பண்ண செம்மல்னு சொல்லலாம். ஈழத்தில் நடந்தது போல இங்கு தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரனுக்கு தமிழனுக்கு உரசல் வந்துகிட்டே இருக்கு. திராவிடன் அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறான். ஆரியன் அங்கிருந்து அணிச்சு விடுறான். நமக்கெல்லாம் புரிதல் இருக்க வேண்டும். இங்கு புரிதல் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நம்மளுடைய பசங்களுக்கு திராவிடர்கள் படி படிங்கிறாங்க, திராவிடர்கள் குடி குடிங்கிறாங்க, ரெண்டுமே சொல்றாங்க. அதனால நம்ம இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஹிந்திக்காரன் ஈபியில இருக்கிறான், ஹிந்திக்காரன் ஈபியில இருக்கிறான், ரயில்வேல இருக்கிறான். என்னத்தை சொல்வீங்க? பள்ளிக்கூடத்துல ஹெட் மாஸ்டர் இருக்கிறான், கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல. இதெல்லாம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியல.
இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. ஏன் தமிழர் நிலத்தில் திராவிடன் ஆண்டு கொண்டிருக்கிறான், எதுக்காக ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு தமிழர்கள் யாருனாச்சும் யோசிச்சீங்களா? கிடையாது. தமிழர் நிலத்தில் திராவிட ஆண்டு கொண்டிருக்கிறான். எத்தா பெரிய கேவலமானது, தூ என்று ஆகிறது, நரம்பு புடைக்குது. எத்தா பெரிய கேவலத்தனோட நாம இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தமிழர் நிலத்தில் எந்த இயற்கை வளம் களவாணி போதா, விவசாய நிலம் களவாணி போதா, எது நடந்தாலும் தட்டி கேட்காத திராவிடன். அவனுக்கு தேவை பணம், பணம், பணம். மதுவை நம்பர் 1 எத்தனையோ தமிழ்நாட்டில் அரசு துறை இருந்தாலும் டாஸ்மாக் துறை மட்டும் அமோகமா வளர்ச்சி கொண்டு போறான். வேற எதுலேயுமே எல்லா துறையும் தூங்கி கிடக்குது. அப்புறம் எங்க படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு? நம்ம மலை வளம் களவாடி போகுது, நம்ம இயற்கை வளம் விவசாயம் களவாடி போகுது, நம்ம பூமியை வந்து மீத்தேன் கீத்தேனுக்கு இரையாக்குறோம். இதை பத்தி வாயை திறக்காத திராவிடர்கள் தினதோறும் பாலியல் தொல்லை, தினதோறும் கொலை கொள்ளை கற்பழிப்பு, தினதோறும் நில ஏழைப்பட்ட மக்களுடைய நில அபகரிப்பு நிறைய நடந்துட்டு இருக்குது இங்க. இதுக்குதான் தமிழர்கள் நிலத்தில் திராவிடன் ஆண்டு கொண்டிருக்கிறான். பத்தாத குறைச்சல் ஆரியனும் ஆட்சி செய்யறேன்னு இங்க வந்து பல பிரச்சனைகளை, திராவிட பிரச்சனைகளை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறான் தமிழரிடத்தில். நாம தான் எல்லாம் இழந்துட்டு தான் வாழ்றோம். என்ன சுதந்திரமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நீ நினைக்கிறீங்களா? வெள்ளைக்காரன் நாம கிட்ட இருந்து நாம சுதந்திரத்தை மீண்டுட்டோம்னு நீங்க பெருமை கொள்ளாதீர்கள். இப்ப இருக்கிற இந்த ஆரியனும் திராவிட கொள்ளைக்காரனும் நாம் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கோமே, இப்போ சுதந்திரம் இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே 50 வருஷமா. இதை உடைச்சி எரிமலை போல உடைச்சி தகர்த்து எறிய வேண்டும். அதற்கு தான் செந்தமிழ் சீமான் போல ஒரு ஆளு பேசி பேசி 38 இளைஞர்களுக்கு 38 லட்சம் வாக்குகளை சேகரிச்சிருக்காங்க. அதை நாம மனதில் கொண்டு இங்கு கட்சி அதாவது எந்த கட்சி இருந்தாலும் சரி, பிஜேபியில் இல்லையா உள்கட்சி பூசல், திராவிடத்தில் இல்லையா உட்கட்சி பூசல், திருமாவளவன் ஐயா கட்சியில இல்லையா, ராமதாஸ் ஐயா கட்சி இல்லையா, எல்லா கட்சியிலையும் உட்கட்சி பூசல் இருக்கும். அதை ஊடகங்கள் சிறுசா இருக்கும், மைக்ரோ மாதிரி அதை பெருசா காமிச்சிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பாருங்க, தோல் திருமாவளவன் ஐயா ஈழத்தை பத்தி பேசுவார், நல்லா நோட் பண்ணுங்க, ஈழத்தை பத்தி பேசுவார், தமிழ் இனத்தை பத்தி பேசுவார். ஆனா பேசி என்ன பிரயோஜனம்? திராவிடம் ஒரு சீட்டு அரை சீட்டுக்கு போய் நீ மண்டியிட்டுட்டு நீ திராவிடம் சொல்ற மாதிரி தானே கேட்க முடியும். நீ சொல்ற மாதிரி எங்க எது நடக்குமா? நடக்கா. அதே மாதிரி நம்ம ராமதாஸ் ஐயா வச்சா திராவிடம் கூட்டணி வைப்பாரு, இல்லைன்னா இப்போ ஆரியத்துக்கிட்ட போய் கூட்டணி வச்சுட்டார் பிஜேபி கிட்ட இந்த எலெக்ஷன்ல.
இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், தமிழரை பத்தி பேசுறவங்க, தமிழ் மொழியை பத்தி பேசுறவங்க, இனத்தை பத்தி பேசுறவங்க. ஆனா போய் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அங்க போய் திராவிடரும் ஆரியனிடமும் ராமதாஸ் ஐயா கோரிக்கை வச்சா அவங்க ஏத்துக்குவாங்களா? அவங்க சொல்ற மாதிரி தான் கேட்டாகணும். அதே மாதிரி வைகோ காலகாலமா திராவிடம் தான் கூட்டணி. அப்போ இங்கே தமிழகத்தில் தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஒரு தலைவன் கூட இங்க இல்லை. தமிழர் பத்தி பேசுறாருன்னா செந்தமிழ் சீமான் தான் இருக்காரு. திருமாவளவன் ஐயா ஒரு சீட்டு அரை சீட்டுக்கு போய் ஐக்கியமாயிட்டாரு, ராமதாஸ் ஐயா ஆயிட்டாரு, வைகோம் ஆயிட்டாரு. அது அவங்க போல தமிழர் இனத்தை நம்மளுக்கு சீமான் ஒன்று அரை சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு போய் அவர் போய் நம்மளை விற்கலையே, திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும். இப்போவும் சொல்றாரு 2026 யாரு கூட கூட்டணின்னு ஊடகம் கேட்டா அவர் சொல்றாரு, தனிச்சுதான் நிற்பேன், எவன் கூட கூட்டணி வைக்கிறது, எல்லாம் திருட்டு பையனா இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்போ நமக்கு செந்தமிழ் சீமான் அடமான வைக்கலையே. ஏண்டா ஒரு தமிழன் தமிழன் முன்னேறனாவே நாம் ஏன் ஒரு இருக்கிறோம்? செந்தமிழ் சீமான் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காரு தான் உறுத்திட்டு இருந்தது. 50 லட்ச ரூபாய் கார் வாங்கிட்டாரு, கார் வாங்கிட்டு, ஏய் தமிழ் 50 லட்ச ரூபாய் கார் வாங்கினா நாங்கள் பெருமைப்படுறோம்டா. ஏண்டா ஆரியனும் திராவிடனும் எத்தனையோ கோடி வெளிநாட்டில் பலாயிரம் கோடி பதுக்கி வச்சுட்டு இங்க வரி வரி நாம் கட்டிட்டு இருக்கிறோமா, வேர்வை சிந்தி அவன் பலாயிரம் கோடி வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கானே, அதெல்லாம் நீங்க பொறாமப்பட மாட்டீங்க. ஒரு தமிழ்நாட்டை தமிழன் இனத்துக்காக மொழிக்காக பேசக்கூடிய ஒரு ஆளை பார்த்து 50 லட்ச ரூபா காரை வச்சுட்டா 50 லட்ச ரூபா காரை வச்சிருக்கானே அப்படின்னு நாம தமிழன் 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 நாமளே கேள்வி கேட்டுக்கிறோம். அதனாலதான் தமிழன் தமிழனும் ஒற்றுமை இல்லாதனாலதான் இங்க ஆரியனும் திராவிடனும் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். என்னைக்கு நீங்க தமிழன் தமிழன் ஒற்றுமையா இருப்பீங்க? தமிழ வந்து ஆரியனும் திராவிடனும் பார்த்தா மாமா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, ஆ மாமா, அவன் என்ன கழுவி கழுவி ஊத்தி திட்டுனாலும் சரி மாமா எப்படி இருக்கிற அப்படிதான் அவனுக்கு போய் மாரடிக்கிறீங்க, வேலை செய்யறீங்க. ஆனா ஒரு தமிழனுக்கு இன்னொரு தமிழன் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து ஈகோவா இருக்கு. செந்தமிழ் சீமான் பேசுறதா கரெக்ட். தமிழ் இனத்துக்கு அடமான வைக்கலையே. அவர் நினைச்சிருந்தா பிஜேபி கிட்ட 1000 கோடி வாங்கியிருக்கலாம், திராவிட கிட்ட 1000 கோடி வாங்கிட்டு கூட்டணிங்க என்ற பெயரால் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கலாமே ஜாலியா. அவர் ஏன் நமக்கு அடிமை கூட்டணி வைக்கல? எல்லா திருட்டு பையனுங்க எவங்கிட்ட கூட்டணி வைக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு.
அதனால ஒற்றுமையுடன் தான் நாம் தமிழர் கட்சி எல்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஊடகங்களுக்கு வேலையே கிடையாது, சித்தரிக்கிற வேலை தான். சும்மா மைக்ரோசாப்ட்ல இருக்குங்க, அதை யானை வடிவில் கொண்டு போறதா இந்த ஊடகத்துடைய வேலை. இவங்க வியூஸ் பண்றதுக்கு, இவங்க கமாண்ட் பண்றதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு, இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா ஊடகம் எழுதுறது பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒட்டு கேட்டு எழுதுறது என்ன இது, என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இங்க வந்து தமிழ்நாட்டில் ஆரியனும் திராவிடன் எப்போடா தமிழனை அழிக்கலாம், அது முக்கியமா நாம் தமிழர் கட்சி அழிக்கலாம்னு நோட்டம் போட்டுட்டு எங்கடா சிறு சிறு குறையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பொம்பளைய வச்சு ஏவி விடுறானுங்க. ஆரியனும் திராவிடனும் தமிழன் தமிழ்நாட்டை நாம் தமிழர் கட்சி முடிச்சு கட்டுவேன்னு சொல்லிட்டு பொம்பளை வச்சு கூட ஏவி விட்டு பாக்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க நாம் தமிழர் கட்சியை தகர்த்துறதுக்கு. ஆனா உண்மை ஒரு நாள் தான் ஜெயிக்கும் மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சி வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல மக்களே, நீங்க பார்த்திருப்பீங்க ஆரியனுடைய ஆட்சி, திராவிடனுடைய ஆட்சி பார்த்துட்டீங்க. இந்த ரெண்டு ஆட்சி நீங்க பார்த்துட்டீங்கல்ல, ஆரியன் ஆட்சி பார்த்துட்டீங்க, திராவிட ஆட்சி பார்த்துட்டீங்க. ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே செய்யல. இவனு இதற்கு வெள்ளக்காரனே ஆண்டிருக்கலாம். இதற்கு மாறுதான் செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சி. எத்தனையோ கூத்தாடிகள் வந்தாங்க. இப்போ விஜயகாந்த் ஐயா வந்தாரு, காணாம போயிட்டாரு. அம்மா கிட்ட போய் 30, 30, 40, 40 சீட்டு வாங்கினாரு. ஆனா பயங்கரமான பேசினாரு. கடைசியில் அவரும் போய் திராவிடர்கிட்ட ஐக்கியமாயிட்டாரு. கமல் வந்தாரு, பயங்கரமா பேசினாரு டயலாக். கடைசியில இப்போ போய் திராவிடம் போய் அடிமையாயிட்டாரு. இப்போ விஜய் வர போறாரு. விஜய்க்கு மட்டும் என்ன பண்ண போறாங்க? தொல் திருமாவளவன் கட்சி, நம்ம ராமதாஸ் ஐயா கட்சி, நம்ம வைகோ கட்சி மாதிரி விஜய் கட்சி மாறி போயிடும், அவ்வளவுதான். ஆனா எந்த காலத்தையும் கொண்டு நமக்கு பெட்டிக்கு ஆசைப்படாத சீமான், நமக்கு அடமானம் வைக்காத சீமான் தனிச்சுதான் நிப்பேன்னு 2026 சொல்லியிருக்கானா, அந்த இடத்துல நீங்க பாராட்ட வேண்டும். இதுதான் ஈழத்துல தமிழ்நாட்டுல நடந்ததுதான் உங்களுக்கு வழி தெரியும். ஈழத்துல 1.5 லட்சம் பேர் கொன்று குவிச்சாங்க. 17 நாடு மிலிட்ரி வந்து ஒரு ஊரை தாக்குனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பள்ளி குழந்தைகள், வயிற்றில் இருக்கிற குழந்தைகள், பெரியவர்கள் சிறியவர்கள் இருந்து எல்லாமே துடி துடித்தி செத்தாங்க, துடி துடித்தி செத்தாங்க. எல்லா பரவலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி போட்டார் ஒரு விடுகதை. என்னன்னு போட்டாரு? போர் நிப்பாட்டிட்டோம், நீங்களாம் யாழ்ப்பாணத்துக்கு நகரத்துக்கு போய் நீங்க தங்கிக்கலாம் அப்படின்ட்டாரு.
கடைசியில யாழ்ப்பாண நகர்ல போய் எல்லா மக்களும் தங்கும் போதுதான் அங்க சுத்தி வளைச்சி மிலிட்ரி 17 நாடு மிலிட்ரி வளைச்சி அங்க இருக்கிற ஆளுங்களுக்கு எல்லாத்தையும் சுட்டு தள்ளிட்டாங்க. மிகப்பெரிய செஞ்ச துரோகம் கருணாநிதி. இன்னைக்கு என்னமோ பல வேஷங்கள் போட்டுக்கிட்டு தமிழர்கள் கருணாநிதி குடும்பத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு 5க்கு 10க்கு நீங்க மாரடிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த போர் தமிழ்நாட்டில் வந்திருந்தாதான் உங்களுக்கு அந்த வழி தெரியும். உங்களுக்கு இப்போ வழி தெரியல. அதனாலதான் திராவிடன் ஆரியன் திராவிடன் ஆரியன் பிடிச்சிட்டு நாம் அழுதுட்டு இருக்கிறோம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. டெய்லி பாலியல் தொல்லை. ஒவ்வொரு பேப்பர்ல நியூஸ்ல பார்த்துக்கலாம். ஏழைகளுடைய நில அகபரிப்பு, விவசாய நிலமா மீத்தேன் கீத்தேனுக்கு அகபரிப்பு, பாதுகாப்பு இல்லை. இங்கே சட்டம் உனக்கு சந்தி சிரிக்கின்றது. இங்கே எதுவுமே சரியில்லை. ஆனா மீண்டும் திராவிடம் வேண்டும், மீண்டும் ஆரிய வேண்டும் ஓட்டு போடுறீங்க. கடைசியில அவன் விலைவாசி ஏத்துறான், ஐயோ சரியில்லைன்னு புலம்புறீங்க. இதை நீங்க மாற மாட்டீங்க. நீங்க 5க்கு 10க்கு என்னைக்கு ஓட்டு வைக்கிறீங்களோ அப்படிதான் இருக்கும். செந்தமிழ் சொல்ற சீமான் சொல்றாரு, தூய்மையான மருத்துவம் கொடுப்போம், தூய்மையான கல்வியை கொடுப்போம், ஒரு தடவை கொடுத்து பாருன்னு சொல்றாரு. நீங்க கூத்தாடி நம்பி ஓட்டு போடுறீங்க. ஒண்ணுமே செய்யாத திராவிடனுக்கு மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒண்ணுமே செய்யாத ஆரியனுக்கு மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க. இப்படிதான் இருக்கு லட்சணம். இதுக்கு மக்கள் புலம்பி புரோஷனம் இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சி வெற்றி நடை போடுகின்ற தமிழகத்தில் ஊடகங்களுக்கு வேற வழியே இல்லைன்னா ஏதோ ஒரு நியூஸை கலெக்ஷன் பண்ணி நாம் தமிழர் பத்தி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதை நாம் தமிழர் கட்சியில பயணிக்கூடியவங்க எல்லாருமே அமைதியா பயணிக்கிறாங்க, களப்பணி செஞ்சுட்டு சிறப்பாக பண்றாங்க. ஊடகங்கள் சித்தரிக்கிற வேலைனால தான் இதை கண்டு யாரும் நீங்கள் மக்கள் தெளிவுபட தேவையில்லை. நாம் தமிழர் கட்சி சிறப்பாக மக்கள் பணியில் வெற்றி நடை போட்டுக்கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசியம் வாழ்க.